Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு அருமையான டேஸ்ட்டில் குடைமிளகாய் சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நான் இன்றைக்கி வந்து சிகப்பு குடைமிளகாயை வச்சு சட்னி செஞ்சுருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் பச்சை கலர் இல்லை மஞ்சள் கலர், ஆரஞ்சு கலர் எது கிடைச்சாலுமே அதை சேர்த்து இந்த சட்னி செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய வகையான சட்னி வகைகள் போட்டிருக்கிறேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், விருப்பப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க இந்த சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ இந்த சட்னி செய்கிறதுக்கு நம்ம ஒரு சில சாமான்கள் வதக்கணும். அதுக்கு ஒரு பேனில் 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா இதில் 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு, தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எது வேணால் சேர்த்துக்கலாம். அடுத்தது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை ஒரு மிதமான தீயிலே நல்லா செவந்து வர மாதிரி வறுத்து விட்டுக்கலாம். இது இந்த அளவுக்கு பாதி செவந்தா போதும். இப்போ இந்த சமயத்தில் இந்த சட்னிக்கு தகுந்த மாதிரி காரத்துக்கு நான் இன்னைக்கு வந்து சிகப்பு குடமிளகாய் சேர்த்துருக்கிறதுனால அதில் கொஞ்சம் வந்து இனிப்பு தன்மை இருக்கும், அதனால் 10 மிளகாய் சேர்த்துருக்கிறேன். இதுவே பச்சை குடமிளகாய் அப்படின்னா காரம் கொஞ்சம் கம்மி பண்ணி வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பருப்பு நல்லா செவந்துருச்சு, வரமிளகாயும் வறுபட்டுருக்கு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பருப்பு அதே மாதிரி வரமிளகாயை மட்டும் எடுத்துருங்க. இப்போ வறுத்த சாமான்களை தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஆறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ இதே பேன்லேயே பார்த்திங்கன்னா மற்ற சாமான்கள் வதக்க போகிறோம். அடுத்தது சேர்க்க போகிறதுன்னு பார்த்திங்கன்னா வெங்காயம். பெரிய வெங்காயம் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து பூண்டு பல் சேர்த்துக்கலாம். நான் ஒரு 7 பல் பூண்டை பாதியாக நறுக்கி சேர்த்துருக்கிறேன். கூடவே வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் பூண்டு எல்லாமே நல்லா வெந்து வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நிறம் மாறலை, ரெண்டுமே நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த சமயத்தில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு பெரிய சைஸில் ஒரே ஒரு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியோட குடமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிகப்பு குடமிளகாய் 1 சேர்த்துருக்கிறேன். பச்சை குடமிளகாயாக இருந்தாலுமே நீங்கள் 1 சேர்த்தா போதும். இப்போ இதை வந்து நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கிக்கிட்டு இருக்கப்பே இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் டேபிள் சால்ட்டு போட்டு நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ இந்த சமயத்தில் பெருங்காய பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ போட்டு நீங்கள் வதக்கிக்கலாம், அப்படி இல்லைன்னா நீங்கள் தாளிக்கிறப்பையும் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா தக்காளி குடமிளகாய் நல்லா வெந்து வதங்கிருச்சு. கடைசியாக வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு நீங்கள் தேங்காய் போடாமலும் செய்யலாம், நல்லாயிருக்கும். தேங்காய் போட்டு வதக்கக்கூடாது. அந்த பேனில் இருக்கிற சூட்டுக்கே கொஞ்ச நேரம் கலந்து விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கலந்துட்டேன். இப்போ இதை எடுத்து ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கப்புறமா எப்படி அரைக்கலாங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி அரைக்கிறதுக்கு ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதில் வந்து சேர்க்கறது முதல்ல நம்ம வறுத்த சாமான்கள், அதாவது பருப்பும் வரமிளகாயை மட்டும் சேர்த்துட்டு இப்போ இதில் தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த அளவுக்கு அரைச்சதுக்கப்புறமா நம்ம வதக்கின அந்த வெங்காயம் குடமிளகாய் இருக்கு இல்லையா, அதை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சட்னி அரைச்சிட்டேன். நான் தண்ணி எதுவுமே ஊற்றலை. அதில் இருக்கிற அந்த ஈரத்தன்மையில பார்த்தீங்கன்னா சட்னி உங்களுக்கு இந்த அளவுக்கு திக்காக அரைச்சிட்டேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ இந்த சட்னியை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டேன். இப்போ இதில் தாளிக்கிறதுக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்ச எண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, வரமிளகா போட்டு பொரிஞ்சு செவந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு சேர்த்துருங்க. சூப்பரான குடமிளகாய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த குடமிளகாய் சட்னியை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.